ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறைய வெப் சீரிஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்ருக்கோம். ஃபாரின் கண்ட்ரீஸில் நடக்கிற கதைகள் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். நிறைய வெப் சீரிஸ் நம்ம வந்து டிவி மூலியமாக, யூடியூப் மூலியமாக நம்ம வந்து நிறைய விஷயம் பார்த்துட்ருக்கோம். நம்ம ஏன் நம்ம ஊரில் நம்ம நாட்டில் நடக்கிற கதைகளை நம்ம ஏன் வந்து கேட்கக்கூடாது? ஏன்னா இப்போ உள்ள ஜென்ரேஷன்ஸ் எல்லாருக்குமே வந்து அந்த அவேர்னஸே போயிடுச்சு. ஸோ நம்ம வருங்கால ஜென்ரேஷன்ஸ்க்கு அதை எப்படி நம்மளால் வந்து புரிய வைக்க முடியும்? நம்ம முருகருக்காக எவ்வளவோ விரதம் இருக்கிறோம், எல்லா விஷயமுமே நம்ம பண்ணுறோம். நிறைய பேர் இப்போ வந்து முருகர் பக்தராகவே இருக்கோம். ஆனால் முருகரை பற்றி நமக்கு வந்து முழு தகவலும் நமக்கு வந்து தெரியாது. தெரியாமையே நம்ம வந்து யாரோ ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றது நம்மளும் அவங்க கூட சேர்ந்து ஃபாலோ பண்ணுறோம். ஸோ அவங்களுடைய ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா உண்மையாகவே ஃபுல் பெனிஃபிட்ஸுமே நமக்கு கிடைக்கும். அந்த ஹிஸ்ட்ரியை கந்தபுராணம் அப்படின்ற ஒரு புராணம் வழியாக நாங்கள் வந்து எங்களுடைய S M S Hindu matrimony YouTube சேனலில் நாங்கள் வந்து ஒளிபரப்பு பண்ண போகிறோம். நிறைய பேர் நமக்கு இருக்காங்க, சொற்பொழிவு பண்ணி அந்த புராணங்கள் எல்லாமே சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அதுலேயும் பெஸ்ட்டாக எங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வாய்ப்பு ஐயா அருண் பொன்னம்பலம் அவர்கள். அவர் சொல்கிற விதம் எப்படி இருக்கும்னா நம்மளை வந்து கைலாயத்துக்கே கூட்டிகிட்டு போகிற மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ அந்த ஃபீலை வந்து நாங்கள் மட்டும் அனுபவிக்கக்கூடாது, நீங்களும் சேர்ந்து எங்கள் கூட அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் இந்த இதை வந்து ஒரு சர்வீஸாக நாங்கள் வந்து பண்ணலான்ட்டு இருக்கோம். வாரந்தோறும் எங்களுடைய S M S Hindu matrimony YouTube சேனலில் செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமை நாங்கள் வந்து ஒளிபரப்பு பண்ண போகிறோம். ஸோ அதை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். நம்ம கந்தபுராணம் வந்து ஒரே எபிசோடாக நாங்கள் வந்து இதை கொண்டுட்டு போக மாட்டோம். அதை வந்து எப்படி பண்ணுறோன்னா பார்ட் பார்ட்டாக episode one, episode two, so இது மாதிரி தான் எங்களுடைய வே இருக்கும். அதனால் உங்கள் யாருக்குமே கண்டிப்பாக போர் அடிக்காது. எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக நாங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே விஷயம், இந்த புராணத்தை பார்த்துட்டு உங்களுடைய சில்ட்ரன்ஸ்க்கு இதை நீங்கள் அப்படியே கன்வே பண்ணணும். அதுதான் எங்களுடைய சர்வீஸ்ன்னு நாங்கள் நினைக்கிறோம். நன்றி, வணக்கம்.